Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to Lovely Tamil channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு ஸ்லீவ்ஸை எப்படி நம்ம வந்து மெஷர் பண்ணி கட் பண்ணுறது அப்படிங்கிறது தான். நிறைய பேர் நைட்டி வீடியோவில் இதை செப்பரேட் வீடியோவாக அப்லோட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருந்தீங்க ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இன்றைக்கி நான் நம்ம எப்படி மெஷர் பண்ணி நம்ம பாடியை மெஷர் பண்ணி எப்படி ஸ்லீவ்ஸ் கட் பண்ணுறது, ஏற்கனவே இருக்கிற ட்ரெஸ்லேருந்து எப்படி மெஷர் பண்ணி கட் பண்ணுறது, அதே மாதிரி எப்படி ஃப்ரெஞ்ச் கர்வ் வச்சு கட் பண்ணுறது, நார்மலாக மெஷர் பண்ணி கட் பண்ணுறது அப்படிங்கிற இந்த நாலு மெத்தட் சொல்லியிருக்கேன். உங்களுக்கு இந்த வீடியோ வந்து ஈஸியாக புரியும் அப்படின்னு நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா, உங்களுக்கு இந்த சேனலில் இருக்கிற கண்டென்ட் பிடிச்சிருந்துச்சுன்னா ப்ளீஸ் கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் டிக் பண்ணுங்கள். ஸோ நம்ம சேனல்லேருந்து வர ஃபியூச்சர் வீடியோஸ் எதையுமே நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம்.
ஃபஸ்ட்டு நம்ம பாடி மெஷர்மெண்ட் என்னென்ன எடுக்கணும் அப்படின்னு பார்க்கலாம் friends. Arm hole circumference, sleeve length, அப்புறம் ஸ்லீவோட கஃப், இது மட்டும் தான் எடுக்கணும். ஆர்ம் ஹோல் சர்க்கும்ஃபரன்ஸ் அப்படிங்கிறது நம்ம ஷோல்டரும் கையும் ஜாயின் ஆகிற இடத்துல அந்த ரவுண்டை சுற்றி எடுக்கணும். ரவுண்டை சுற்றி எடுத்திங்கன்னா ரொம்ப டைட்டாக எடுக்கணும்னு அவசியம் இல்லை, கொஞ்சம் லூஸாகவே எடுங்க. எடுத்து அது என்ன மெஷர்மெண்ட்டோ அதை வந்து டூவாக டிவைட் பண்ணுங்கள். இப்போ டுவெல் இருந்துச்சு அப்படின்னா அதை டூவாக டிவைட் பண்ணி சிக்ஸ், அதுதான். ஏன்னா நம்ம ரெண்டாக மடித்து போட்டு நாலு ஃபேப்ரிக்கில் தான் ஸ்லீவ்ஸ் வந்து கட் பண்ணுவோம். ஸோ அதை வந்து ரெண்டாக டிவைட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு ஸ்லீவோட லென்த்தை நீங்கள் அரைக்கை வைக்கிறீங்க, இல்லை த்ரீ ஃபோர்த் ஸ்லீவ் வைக்கிறீங்க, இல்லை ஃபுல் ஸ்லீவ் வைக்கிறீங்க, எதா வேணாலும் இருக்கலாம். ஸோ எந்த லென்த்தில் நீங்கள் வைக்கிறீங்களோ அந்த லென்த் வச்சுக்கோங்க. நான் வந்து த்ரீ ஃபோர்த் ஸ்லீவ் அப்படின்னா எயிட்டீன் இன்ச் வைப்பேன். எயிட்டீன் இன்ச் வச்சிங்க அப்படின்னா ப்ளஸ் ஒன் இன்ச் ஆட் பண்ணிக்கோங்க. எத்தனை இன்ச் வச்சிங்கனாலும் ஃபைவ் இன்ச் வச்சிங்கன்னா ப்ளஸ் ஒன் இன்ச் ஆட் பண்ணிக்கோங்க. கீழே ஒரு அரை இன்ச், மேலே ஒரு அரை இன்ச் வந்து உங்களுக்கு மடித்து தைக்கிறதுக்கு தேவைப்படும். அதே மாதிரி எந்த இடத்துல உங்களோட ஹேண்ட் அந்த ஸ்லீவ் வந்து எண்ட் ஆகுது அப்படின்னு பார்த்துக்கோங்க. அது நீங்கள் த்ரீ ஃபோர்த் ஸ்லீவ்னா ஒரு இடத்துல எண்ட் ஆகும், உங்களுக்கு ஃபுல் ஹேண்ட்னா ஒரு இடத்துல எண்ட் ஆகும் இல்லையா, கையோட முன் நுனியில் எண்ட் ஆகும். ஸோ எந்த இடத்துல எண்ட் ஆகுதோ அதோட சர்க்கிளை வந்து நீங்கள் மெஷர் பண்ணி அதை டூவாக டிவைட் பண்ணி ப்ளஸ் ஒன் ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ அது நம்மளோட மெஷர்மெண்ட் உடம்புலேருந்து எப்படி எடுக்கிறது, பாடி மெஷர்மெண்ட் எப்படின்னு. இப்போ உங்கள்கிட்ட ஏற்கனவே ஒரு டாப் இருக்குது, அந்த டாப்லேருந்து நீங்கள் மெஷர்மெண்ட் எடுக்கணும் அப்படின்னீங்கன்னா ஃபஸ்ட்டு ஆர்ம் ஹோல் சர்க்கும்ஃபரன்ஸ் அதே மாதிரி தான் நீங்கள் ஃபஸ்ட்டு இதில் ஆர்ம் ஹோல் சர்க்கும்ஃபரன்ஸ் தான் எடுக்க போகிறீங்க. அதை அந்த கர்வில் நீங்கள் எடுக்க தேவையில்லை. அந்த கர்வ் ஜாயின் ஆயிருக்கு இல்லையா, உங்களோட பாடியோட பார்ட்டில் ஒரு இடத்துல ஜாயின் ஆயிருக்கும், அந்த இடத்துலேருந்து வச்சு எடுத்தீங்கனாலே உங்களுக்கு போதும். இதை நீங்கள் டிவைட்லாம் பண்ண தேவையில்லை, ஏன்னா அது ஏற்கனவே ரெண்டாக தான் இருக்கும். ஸோ உங்களுக்கு இதை அப்படியே எடுத்துக்க வேண்டியதான். உங்களுக்கு இதில் வந்து எயிட் இன்ச் இருக்குது அப்படின்னா எயிட் ப்ளஸ் ஒன் இன்ச் எடுத்துக்கோங்க, நைன் இன்ச் எடுத்துக்கோங்க. ஏன்னா நம்ம சீவிங் அல சீமிங் அலவன்ஸ் விடுவோம், அதுக்கேற்ற மாதிரி எடுத்துக்கோங்க. இது ஹேண்ட் கஃப். நீங்கள் உங்களோட ட்ரெஸ் வந்து எந்த இடத்துல முடியுது, உங்களோட ஸ்லீவ்ஸ் வந்து எந்த இடத்துல முடியுது அப்படின்னு பார்த்தா அதையும் நீங்கள் எடுத்துக்கோங்க. அதே மாதிரி இதோட லென்த் எடுத்துக்கோங்க. நீங்கள் இந்த இடத்துல உங்கள் ஸ்லீவ்ஸ் முடிஞ்சாலும், இப்போ இது உங்களோட ஸ்லீவ் வந்து ஷார்ட் ஸ்லீவாக இருந்தால் எந்த இடத்துல உங்கள் ஸ்லீவ் முடியணும்னு நினைக்கிறீங்களோ அந்த இடத்துல அந்த இன்ச் டேப் வச்சு நீங்கள் எத்தனை இன்ச் இருக்குது அப்படிங்கிறத எடுத்துக்கோங்க. ஸ்லீவோட லென்த் எடுத்துக்கோங்க, எத்தனை நீளம் வேணும் அப்படிங்கிறத எடுத்துக்கோங்க. இன்றைக்கி நான் ஒரு சார்ட் பேப்பரில் கட் பண்ணுறேன். நீங்கள் இந்த மாதிரி ஒரு சார்ட் பேப்பரில் உங்களுக்கு மட்டும்தான் ஸ்டிச் பண்ண போகிறீங்க அப்படிங்கிறப்ப கட் பண்ணி வச்சுட்டா நீங்கள் என்னென்ன டாப் ஸ்டிச் பண்ணீங்கன்னாலும் இந்த சார்ட் பேப்பர் எடுத்து அப்படியே நீங்கள் உங்கள் துணி மேலே வச்சு கட் பண்ணிக்கலாம். எல்லா டைப்ஸ் ஆஃப் பேசிக் ஸ்லீவ்ஸ்க்குமே இது உங்களுக்கு அட்டாச் ஆயிருக்கும். ஸோ இப்போ இதில் ஃபஸ்ட்டு நான் என்ன எடுக்க போகிறேன் அப்படின்னீங்கன்னா க்ளோஸ்டு போர்ஷன் வந்து ரெண்டாக மடிச்சிருக்கிறதுல க்ளோஸ்டு பக்கம் என் பக்கம் இருக்குது. அப்போ நீங்கள் துணியில் அந்த இடத்த வச்சிங்கனாலும் க்ளோஸாக இருக்கிற பக்கத்தை அந்த இடத்துல வைக்கணும். ஸோ ஃபஸ்ட்டு நான் வந்து ஹைட் எவ்வளோ, லென்த் எவ்வளோ வச்சுக்க போகிறேன் அப்படிங்கிறத லென்த்து தான் நான் வந்து மெஷர் பண்ணிக்க போகிறேன். ஸோ நான் எயிட்டீன் இன்ச் லென்த் வச்சுருந்தேன், நான் எயிட்டீன் இன்ச் லென்த் வச்சிடுறேன். ஸோ இப்போ நீங்கள் லென்த் வச்சதுக்கப்புறம் வேறு என்ன வைக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களோட கையோட அளவு நம்ம எடுத்தோம் இல்லையா, ஆம் ஹோல் சர்க்கம்ஃபரன்ஸ் எடுத்தோம் இல்லையா, அந்த சர்க்கம்ஃபரன்ஸை நீங்கள் எடுத்துடணும். அதை நேராக அந்த நம்ம ஹைட் எந்த இடத்துல வச்சோமோ அதுலேருந்து இன்ச் டேப் வச்சு நீங்கள் எத்தனையில் வைக்கிறீங்களோ அந்த இடத்துல வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு நம்ம ஷோல்டரோட ஷோல்டரோட டவுன் மார்க்கிங் மார்க் பண்ணுவோம். இது எப்படி மார்க் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் பன்னெண்டு வயசு பதிமூணு வயசு அந்த மாதிரி குழந்தைங்களுக்கு பண்ணுறீங்கன்னா அந்த இடத்துல மூணு இன்ச் வைங்க. நார்மலாக அடல்ட்ஸ்க்கு வந்து நீங்கள் எல் சாரி எஸ் எம் அந்த மாதிரி ட்ரெஸ் போடுவீங்கன்னா மூன்றரை இன்ச் வைங்க. எல் போடுவீங்க அப்படின்னா மூணே முக்கால் இன்ச் வைங்க, த்ரீ பாயிண்ட் செவன் ஃபைவ் அந்த மாதிரி வைங்க. எக்ஸ்எல் டபுள் எக்ஸ்எல் அந்த மாதிரி எல்லாம் போடுவீங்கன்னா ஃபோர் இன்ச் வைங்க. ஃபோர் இன்ச்சுக்கு மேலே நீங்கள் போக தேவையில்லை, ட்ரிபிள் எக்ஸ்எல் வரைக்கும் நீங்கள் ஃபோரே வச்சுக்கலாம். ஸோ இந்த சைட் மார்க்கிங் ஆம்ஹோலோட அண்டர் மார்க்கிங் வந்து இந்த மாதிரி தான் வைக்கணும். மூணு மூன்றரை அந்த அளவு தான் வரும். ஸோ இப்போ இதெல்லாம் மெஷர் பண்ணதுக்கப்புறம் என்ன மெஷர் பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட ஹேண்ட் கஃப் எந்த இடத்துல உங்களோட ஸ்லீவ்ஸ் முடியுதோ அதோட அகலம் என்ன அப்படிங்கிறத நம்ம எடுத்து வச்சிருக்கோம் இல்லையா, அதை வந்து மெஷர் பண்ணிக்கோங்க. ஹாஃப் ஹேண்டாக இருந்தால் மேலே, இல்லை நீங்கள் எந்த சைஸில் வைக்கிறீங்களோ அதுதான். இந்த மார்க்கிங்க்கும் ஃபுல் ஹேண்டுக்கும் இல்லை வந்து ஷார்ட் ஹேண்டுக்கும் எதுவும் பெருசாக மாறவே மாறாது, இதே தான். இதை நிறைய பேர் கேட்டிருந்ததுனால நான் இதை திருப்பி சொல்கிறேன். ஸோ இதை வந்து இப்போ நம்ம வந்து பேசிக் மார்க்கிங் இவ்வளோ மட்டும்தான். இந்த பேசிக் மார்க்கிங் வந்து நம்ம ஆட் பண்ணிட்டோம். இப்போ இது எல்லாத்தையுமே நம்ம வந்து ஒரு ஸ்கேல் வச்சு ஜாயின் பண்ணிக்க போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டு நம்ம ஆர்ம் ஹோலுக்கு கீழே வந்து அண்டர் மார்க்கிங் போட்டிருந்ததையும் கீழே நம்ம வந்து கை கஃப்க்கு வச்சுருக்கிறதையும் ஒரு மார்க் போட்டு நீங்கள் வந்து மெஷர் பண்ணிக்கோங்க. ஸோ ஒரு லைன் போட்டுக்கோங்க. அடுத்து நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, நம்ம ஃபஸ்ட்டு ஹைட் வச்சோம் இல்லையா, லென்த் வச்சோம் இல்லையா, அந்த லென்த்துலேருந்து இதுக்கு க்ராஸாக வந்து நம்ம ஒரு லைன் போட போகிறோம். இதையும் அதையும் ஜாயின் பண்ணிங்கனாலே அது க்ராஸாக தான் இருக்கும். ஸோ அந்த லைனை வந்து நம்ம ஃபஸ்ட்டு போட போகிறோம். இது ஃப்ரண்ட் ஹேண்டுக்கு தனியாக, பேக் ஹேண்டுக்கு தனியாக அப்படின்னு நம்ம செய்வோம். இதை நம்ம ஃப்ரீ ஹேண்டாகவும் கர்வ் பண்ணலாம். அதுக்கு என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அது அந்த மெஷர்மெண்ட்லேருந்து சென்டர் வச்சுக்கோங்க. அந்த பாயிண்ட்டும் இந்த பாயிண்ட்டு நம்ம கோடு போட்டிருக்கோம் இல்லையா, ரெண்டுக்கும் நடுவில் இருக்கிற பாயிண்ட் எடுத்து வச்சுக்கோங்க. அதுதான் நீங்கள் ஃபஸ்ட்டு மெஷர் பண்ண வேண்டியது. இதை நான் ஃப்ரெஞ்ச் கர்வ் வச்சு எப்படி செய்யறது அப்படின்னு சொல்கிறேன். ஃப்ரெஞ்ச் கர்வ் உங்கள்கிட்ட இல்லைன்னாலும் நார்மலாக எப்படி மெஷர் பண்ணுறது அப்படிங்கிறதும் சொல்கிறேன். ஃப்ரெஞ்ச் கர்வோட லிங்க் வந்து நான் கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கேன். ஸோ இதை அந்த ஃப்ரெஞ்ச் கர்வ் நான் எந்த மாதிரி வச்சுருக்கேன்னு பாருங்கள். உள்பக்கம் வருது, அதாவது ஃப்ரெஞ்ச் கர்வ் வந்து உள்ளேருந்து சுற்றி வரணும், அது வந்து மேல் பக்கத்துக்கு போகணும். அப்போ வந்து அந்த பாயிண்ட்லேருந்து அந்த சென்டர் பாயிண்ட் வரைக்கும் ஜாயின் ஆகுற மாதிரி அந்த ஃப்ரெஞ்ச் கர்வை வச்சு நீங்கள் அப்படியே அதை வந்து ஒரு கர்வ் பண்ணி விட்டுருங்க, அவ்வளோதான். அந்த பாயிண்ட்டும் இந்த பாயிண்ட்டும் ஆனால் டச்சிங்கில் இருக்கணும். ஸோ அந்த கர்வ் வந்து அது ரெண்டையுமே தொட்டிருக்கணும் ஃப்ரெஞ்ச் கர்வ், அதை பார்த்துக்கோங்க. இதே நீங்கள் கீழே பண்ணுறப்போ உள் வழியாக எடுக்கணும். மேலே வந்து ஃப்ரெஞ்ச் கர்வ் எந்த மாதிரி வச்சுருந்தேன் அப்படின்னு பார்த்துருப்பீங்க, மேலே இருக்கிற லைன் வழியாக வச்சுருந்துருப்பேன். இப்போ கீழே வைக்கிறது கீழே இருக்கிற லைன் வழியாக வைக்கிறேன். ஸோ இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த கர்வ் ஃப்ரண்ட்டோட கர்வ் வந்து வந்துடும். இதே நீங்கள் ரொம்ப வந்து ஸ்மாலாக இருக்கீங்க, அதாவது உங்களுக்கு வந்து பிரெஸ்ட் சைஸ் வந்து ரொம்ப சின்னது அப்படின்னா உங்களோட ஃப்ரண்ட் சைட் கர்வ் வந்து இன்னும் கொஞ்சம் கூட டீப்பாக போகலாம். பட் எனக்கு எக்ஸ்எல் இருப்பீங்க, எல் இருப்பீங்க, இல்லை டபுள் எக்ஸ்எல் இருப்பீங்கன்னா இந்த அளவு போதுமானது. இந்த ஸ்லைட் கர்வே உங்களுக்கு தாராளமாக போதுமாக இருக்கும். ஸோ இது வந்து ஃப்ரண்ட் நெக்குக்கு. இப்போ பேக் பேக் ஸ்லீவுக்கு என்ன பண்ண போகிறீங்க, இது ஃப்ரண்ட் ஸ்லீவுக்கு பேக் ஸ்லீவுக்குன்னா அந்த டாப் சைடு வந்து கர்வ் வந்துருக்கு இல்லையா, அந்த கர்வோட இந்த பாயிண்ட்லேருந்து ஜஸ்ட் ஒரு கோடு போட்டிங்கன்னா போதும். பேக் சைடுக்கு வந்து நீங்கள் பெருசாக எதுவும் பண்ண தேவையில்லை. ஏன்னா முதுகு பக்கம் வந்து உங்களுக்கு அந்த மச் அந்த அளவு ஃபேப்ரிக் வந்து தேவைப்படும். ஃப்ரண்ட் சைடு மட்டும்தான் உங்களுக்கு வந்து ஸ்லைட்டாக கர்வ் பண்ணும். ஸோ இந்த மாதிரி கர்வ் பண்ணிட்டீங்கனாலே, கர்வ் பண்ணாமல் ஸ்ட்ரைட்டாக லைன் போட்டிங்கனாலே உங்களுக்கு போதும். ஸோ இப்போ வந்து நம்ம ஹேண்டை வந்து ஸ்லீவ் வந்து மார்க் பண்ணி முடிச்சிட்டோம். இதை கட் பண்ணி எடுத்துடலாம் நீங்கள் நார்மலானா. இதோட சைடில் வந்து நம்ம ஸ்பேஸ் விடுவோம். நம்மளோட பாடியில் எத்தனை இன்ச் விட்டுருக்கோமோ, நம்மளோட பாடியில் ஒரு இன்ச் விட்டுருந்தோம்னா இதில் ஒரு இன்ச் விடணும். பாடியில் ரெண்டு இன்ச் விடுறோம், அதாவது எக்ஸ்ட்ரா கிளாத் விடுவோம் இல்லையா, அப்புறமா பிரித்து அடிக்கிறதுக்கு இல்லை கொஞ்சம் துணி விடுவோம் இல்லையா, அந்த மாதிரி விடுறது. எத்தனை இன்ச் நீங்கள் பாடியில் விடுவீங்களோ அத்தனை இன்ச் விடுங்க. இதில் நான் ஒன் இன்ச் வச்சுருக்கேன். பட் நீங்கள் ஒவ்வொரு மெட்டீரியல் ஸ்டிச் பண்ணுறப்பையும் அந்த பாடியில் எத்தனை இன்ச் விடுறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி இந்த சைடில் இருக்கிறத நீங்கள் வந்து கரெக்ட் பண்ணிக்கணும். ஸோ இப்போ அந்த ஒரு இன்ச் மட்டும் வச்சுட்டு அந்த ஒரு இன்ச்சோட நீங்கள் இந்த ஸ்கேலை வச்சு அது ஒரு லைன் மாதிரி மார்க் பண்ணிவிடுங்க. ஸோ நீங்கள் நம்ம ஃபஸ்ட்டு போட்டிருக்கிற மார்க்கிங் வந்து நம்மளோட எக்ஸாக்ட் ட்ரெஸ்ஸோட சைஸு. நீங்கள் பக்கத்தில் போடுறது வந்து உங்களுக்கு எக்ஸ்ட்ரா சீமிங் அலவன்ஸ் விடுறதுக்காக போடுறீங்க. ஸோ இந்த மாதிரி ஃப்ரெஞ்ச் கர்வ் வச்சு பண்ணுறீங்க அப்படின்னா இதுதான் மார்க்கிங், இதுலேருந்து கட் பண்ணிடலாம். ஸோ இப்போ உங்கள்கிட்ட ஃப்ரெஞ்ச் கர்வ் இல்லை, ஃப்ரெஞ்ச் கர்வ் இல்லாமல் இதை எப்படி செய்கிறது அப்படின்னு பார்க்கலாம். இதுக்கு நமக்கு தேவையான மெஷர்மெண்ட் என்னென்ன அப்படின்னு நான் பார்க்குறேன். மிட் பாயிண்ட் ஒன்று நீங்கள் எடுக்கணும். அதுக்கப்புறம் உங்கள் ஸ்லீவோட லென்த் எத்தனை இன்ச் அப்படிங்கிறத எடுக்கணும். அப்புறம் வந்து ஆம்ஹோலோட சர்க்கும்ஃபரன்ஸ் சர்க்கும்ஃபரன்ஸ் செட் பண்ணி தான் நம்ம வந்து அந்த மிட் பாயிண்ட் எடுத்திருக்கோம். ஸோ இதெல்லாம் கரெக்டாக இருக்கா அப்படின்னு கட் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு தடவை செக் பண்ணிக்கோங்க. எந்த சைஸ் ஹேண்டாக இருந்தாலும் இதே வந்து ப்ரொசீஜர் தான். ஸோ இதே மாதிரி ஒரு பேட்டர்ன் நீங்கள் நியூஸ் பேப்பர்லேயோ இல்லை இந்த மாதிரி சார்ட் பேப்பர்லேயோ போட்டு வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு அதுக்கப்புறம் நீங்கள் எத்தனை சல்வாரோ இல்லை ப்ளவுஸோ சாரி ப்ளவுஸோ எதுக்கு எடுத்தீங்கனாலும் இந்த ஒரு பேஸ் மாடல் இருந்துச்சுன்னா உங்களுக்கு போதும். ஸோ இப்போ இந்த ஃப்ரெஞ்ச் கர்வ் இல்லாமல் நம்ம எப்படி இந்த ஃப்ரண்ட் கர்வ் கொண்டு வரது அப்படின்னு பார்ப்போம். அதாவது எக்ஸாக்ட் சைஸில் எப்படி கொண்டு வரது. சும்மா ஃப்ரீ ஹேண்டாகவே நிறைய பேர் வரைவாங்க. நானே ஃப்ரீ ஹேண்டாக தான் மோஸ்ட்லி பண்ணுவேன். பட் ஃப்ரீ ஹேண்டாக இல்லாமல் ப்ரொசீஜராக இது எப்படி பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம். அதே மாதிரி அந்த ரெண்டுத்துக்கும் சரி அந்த கோடு போட்டோம் இல்லையா, ஃபஸ்ட்டு கோடு போட்டதுக்கு ரெண்டுத்துக்கும் மிடில் பாயிண்ட் எடுத்துக்கோங்க. சேம் மிடில் பாயிண்ட் தான் வரும். அந்த மிடில் பாயிண்ட்லேருந்து அந்த எண்ட் பாயிண்ட்லேருந்து பாதி எடுக்கணும். ஸோ அந்த மிடில் பாயிண்ட்டில் நீங்கள் ச இன்ச் டேப் வச்சுடுங்க, அந்த எண்ட் பாயிண்ட்டில் வச்சுடுங்க. அது ரெண்டுத்துக்கும் நடுவில் எத்தனை இன்ச் வருது அப்படிங்கிறது எப்படி ஃபஸ்ட்டு அந்த மிடில் மொத்தமாக எடுத்து ஒரு மிடில் பாயிண்ட் எடுத்தோமோ அதே மாதிரி இந்த மிடில் பாயிண்ட்லேருந்து இந்த லாஸ்ட் வரைக்கும் வச்சு ஒரு மிடில் பாயிண்ட் எடுக்கணும். இது ரெண்டுத்துக்கும் நடுவில் எத்தனை இன்ச் இருக்குது? இப்போ இது நாலு இன்ச் இருக்குது அப்படின்னா இதுலேருந்து இது மொத்தம் எட்டு இன்ச் இருக்குது, இது நாலு இன்ச்சாக எடுத்திருக்கோம். அந்த நாலு இன்ச்சில் எத்தனை இன்ச் இருக்குது அப்படின்னு பார்க்கணும். அது வந்து ரெண்டு இன்ச் வரும். ஸோ அந்த நாலு இன்ச்சில் எத்தனை இன்ச், அஞ்சு இன்ச்னா ரெண்டரை இன்ச். ஸோ அதில் அந்த கேப்பில் எத்தனை இன்ச் பே பேலன்ஸ் வருது அப்படின்னு பார்த்தா அதை சென்டரை வந்து நீங்கள் அதில் ஒரு புள்ளி வைங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா நான் செய்கிறது உங்களுக்கு தெரியும். அதுக்கு கீழே ஒரு ரெண்டே ரெண்டு இது வைங்க. அதாவது பாதி இன்ச்சுன்னு சொல்லுவோம் இல்லையா, கால் இன்ச்சுன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி கால் இன்ச் கீழே வச்சு நீங்கள் கர்வ் பண்ணிங்கன்னா வரும். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தெரியும், நான் புள்ளி வச்சிருக்கிற இடத்துலலாம் நான் ஏற்கனவே ஃப்ரெஞ்ச் கர்வ் வச்சு யூஸ் பண்ணுற இடத்துல கரெக்டாக உங்களுக்கு வந்து புள்ளி வந்து அமைஞ்சிருக்கு. இந்த மாதிரி தான் உங்களுக்கு வந்து கட் பண்ணணும். உங்களுக்கு ஃப்ரெஞ்ச் கர்வ் இல்லை அப்படின்னா ஃபஸ்ட்டு ஃபுல்லாக ஹாஃபில் எடுத்துக்கோங்க. அந்த ஹாஃப்லேருந்து ஹாஃப் எடுத்துக்கோங்க. அதுக்கு கீழே வந்து கால் இன்ச்சுக்கு கொஞ்சம் கம்மியாக எடுத்துக்கோங்க. எடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு ஸ்லீவ் வந்து கரெக்டாக இதே போர்ஷனில் வந்துடும். நிறைய பேர் வந்து இந்த மாதிரி சொல்கிறது பிடிச்சிருக்கு அப்படின்னு இருக்கீங்க. பட் ஒரு வீடியோவில் ஒரு ரெண்டு மூணு கமெண்ட் வந்து ஏன் இவ்வளோ தூரம் பேசுகிறீங்க, கண்டென்ட் நல்லாயிருக்கு, ஆனால் நிறைய திருப்பி திருப்பி சொல்கிறீங்க அப்படின்னு சொல்கிறீங்க. பட் பிகினர்ஸ்க்கு இந்த மாதிரி சொன்னால் தான் புரியும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அதே மாதிரி நிறைய கமெண்ட்டும் வரதுனால தான் நான் திருப்பி திருப்பி சொல்கிறேன். கம்மியாக சொல்கிறது எனக்கும் கூட ஈஸியாக தான் இருக்கும். ஸோ அதை கொஞ்சம் புரிஞ்சுக்கோங்க. ஸோ ஒன்ஸ் வந்து இப்போ நம்ம ஃபுல்லாக பேக்கில் ஃபஸ்ட்டு கட் பண்ணிடணும். பேக் சைஸ் எடுத்தோம் இல்லையா, அதை கட் பண்ணிவிட்டு ஃப்ரண்ட்டில் ஒரே ஒரு லேயர் மட்டும் அந்த சார்ட் பேப்பர் எடுத்து அந்த ஃப்ரண்ட்டை வந்து கட் பண்ணிவிடுங்க. இது ஏன் இவ்வளோ மெஷர் பண்ணி இதை கட் பண்ணுறோம் அப்படின்னா, அப்போ தான் ஒரு குர்த்தாவோ சு சுடிதாரோ நீங்கள் வந்து ஸ்டிச் பண்ணுறப்ப, ப்ளவுஸோ ஸ்டிச் பண்ணுறப்ப ஃப்ரண்ட் சைடு வந்து உங்களுக்கு கச்சுன்னு உட்காரும். அப்படி இல்லாட்டி அந்த இடத்துல ரொம்ப சுருக்க சுருக்கமாக இருக்கும். ஸோ பேக் சைடு கொஞ்சம் அதிகம் இருக்கும், ஃப்ரண்ட் சைடு கொஞ்சம் எக்ஸஸ் ஃபேப்ரிக் நம்ம எடுத்திருப்போம். ஸோ அவ்வளவுதான் ஸ்லீவ் கட்டிங் ஃப்ரெண்ட்ஸ். இது இவ்வளோ சிம்பிள் தான். இது அந்த ஃப்ரண்ட் கர்வ் மட்டும் நிறைய பேர் வந்து ரொம்ப அதிகம் எடுத்துருவாங்க, இல்லை ரொம்ப கம்மியாக எடுத்துருவாங்க. நான் சொன்ன மெஷர்மெண்ட்டில் நீங்கள் கட் பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட்டு நெக்ஸ்ட்டு நம்ம வைக்கிற குர்த்தா அந்த மாதிரி ஸ்டிச் பண்ணுறப்போலாம் இந்த ஸ்லீவ்ஸ் வச்சு தான் நம்ம வந்து இது பண்ண போகிறோம். இதே மாதிரி பாடி பேட்டர்ன் எப்படி எடுக்கணும் அப்படிங்கிறதுக்கு ஒரு வீடியோ போடணுன்னா கீழே கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா கீழே இருக்கிற லைக் பட்டனை கிளிக் பண்ணி லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட இந்த வீடியோவை ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு இந்த சேனலில் இருக்கிற கண்டென்ட் பிடிச்சிருந்துச்சுன்னா கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.